சொல்லுவாங்க. முக்திக்கு நம்ம அருமையான சொல் வந்து ஆன்மீகத்தில் பரிபூரணம். பரிபூரணம் அடை, பரிபூரணம் முழுமை பெறுதல் அப்படின்னா ஆன்மாக்கள் முழுமை பெறலைன்னு அர்த்தம். அதான் உண்மைங்க. அறிவால் முழுமை பெறணும். அந்த முழுமை பெற முழுமை பெறும் வரைக்கும் இந்த பிறவி உண்டு. அப்படி பரிபூரணம் அடைவதற்கான பிரார்த்தனைக்குரிய அருமையான பதிகம் அன்னை பத்து. இதுல சாமி சொல்றாங்க பாருங்க, மூன்றாவது பாடல் நித்தம் மணாளர். சாமி நித்தம் மணாளர். அப்புறம் தினசரி சாமி கல்யாணம் உண்டு. எப்போதுமே சாமிக்கு தினசரி கல்யாணம் உண்டு. ஆண்பால சொன்னோம்னா சிவபெருமானுக்கு நித்த மணாளர், அம்பாளுக்கு நித்திய கல்யாணி, அம்பாளுக்கு நித்திய கல்யாணி, நித்த மணாளர் நாள்தோறும். இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், உயிர்கள் உயிர்கள் எல்லாம் ஜீவான்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்மள ஜீவாத்மாக்கள், நம்மள சீவன், இறைவன் வந்து சிவன். அந்த சுழியை எடுத்துட்டா நமக்குள்ள சுழி இருக்கு, அந்த சுழியை எடுத்துட்டா சிவனாயிடும். சிவனாகனா சிவமாம் தன்மையை பெறுவது. அந்த சிவமாம் தன்மையை சிவமானவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ மாணிக்கவாசகர் பாடுறாங்க. அப்ப சிவ சிவமான தன்மைனா சிவமா ஆயிடுதுன்னு அர்த்தம் இல்ல, சிவமாம் தன்மையை பெறுவது. அந்த சிவமாம் தன்மை எப்படி பெற முடியும்? எளிமையா உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு வார்த்தை. நம்ம சின்ன வயசுலனா பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, இப்ப எல்லாம் சொல்றதை விட்டுட்டாங்க எல்லாருமே, இல்லைங்களா? ஒரு தெரு வீதியில பசங்கன்னா நம்ம வீட்டு பசங்க ஓடனா அந்த பையன்கிட்ட சேராத, இந்த பையன்கிட்ட சேரு அப்படின்னா, இவங்கிட்ட சேர்ந்தா இந்த பையன் நல்ல பையன், இவனுடைய தன்மைகள் இவனுக்கு வரும். அந்த பையனா கொஞ்சம் மோசமான பையன், அவன்கிட்ட சேர்ந்தா அந்த தன்மையை அவன் பெறுவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சின்ன பிள்ளைனா. இப்பெல்லாம் யாரும் அப்படி சொல்லி பழக்கிறது இல்லை. ரொம்ப முக்கியம். நம்ம சைவ சித்தாந்தம் சொல்றது உயிர்களோட இலக்கணம் என்னன்னா சாந்த வண்ணம் மாதல். யாரை சாருகிறோமோ அந்த வண்ணத்துக்கு போயிடுவாங்க. அப்ப நம்ம அதை முக்கியமா பார்க்கணுமா இல்லை? இன்னைக்கு அதை யாரும் பார்க்கறது இல்லை. இன்னைக்கு வந்து நம்ம செல்போன் வந்துருச்சு, டிவி வந்துருச்சு, எல்லா பிரச்சனையும் வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. அதை சார்ந்து எல்லாருமே போயிடுறாங்க. அதனால அந்த வண்ணமா எல்லாரும் ஆயிட்டாங்க. அதானே உண்மை. அப்ப நல்ல தன்மையை பெறுவது உலகத்திலே மிகச்சிறந்த நல்ல தன்மை யாருன்னா சிவபெருமான்ட்ட தான் இருக்கு. அந்த தன்மை அவர்கிட்ட தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவரை சாரணும். அவரை சார்ந்தா அந்த தன்மையை பெறுவோம், அவரா ஆயிட மாட்டோம். அதான் முக்கியம். சிவபெருமானாவே யாரும் ஆயிட முடியாது, சிவமாம் தன்மையை பெறலாம். அப்ப நித்த மணாளர் இறைவன் நம்ம தான் சொன்னோம், ஜீவா நம்மள ஆன்மாக்கள்னா ஜீவான்மா, இறைவன் பரமான்மா இல்லைங்களா? பரமான்மா ஜீவாத்மாவை எப்போதுமே ரட்சிக்க தயாராக இருக்கிறது. எப்போதுமே அவர் ரட்சிக்க தயாராக இருக்கின்றார். அந்த அருள் நோக்கம் எப்போதுமே உண்டு. அதில் சதா அந்த அருள் நோக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதான் கல்யாணம்.
பரமான்மா ஜீவான்மாவோட ஐக்கியம். அதனால சாமி நாள்தோறும் தான் அந்த பணியை செய்கிறாரு. ஜீவான்மாக்கள் எல்லாம் தன்வண்ணமாக ஆக வேண்டும், தன்னை நோக்கி தன்னையே அடைய வேண்டும். இப்போ உலகியல்ல திருமணம் என்பது என்ன? கணவனை மனைவி அடைவது, அதான் திருமணம். கணவனை மனைவி அடைவது. இப்ப அதே தான், அதே பொருள் தான். இங்க ஜீவான்மாக்கள் இறைவனை அடையணும், அதுதான் திருக்கல்யாணம். இப்ப சாமிக்கு செய்கின்ற திருக்கல்யாணம் என்னன்னு சொன்னா அவரை நாம் அடைய இருக்கின்றோம். அந்த திருக்கல்யாணத்தை சந்தி தரிசனம் பண்ணா பெருமானே உன்னுடைய திருவடியில் என்னை சேர்த்துக்கையான்னு சொல்லணும், அதுதான் கல்யாணம். அப்ப நாள்தோறும் அதை செய்ய தயாரா இருக்கிறார். அதனாலதான் அவர் நித்தியம் நித்த மணாளர், அம்பிகை நித்திய கல்யாணி இல்லைங்களா? அப்படிப்பட்ட பெருமான் இங்கு திருமுருகநாதராக உயங்கு பொன்மலை தாயாருடன் அமர்ந்து எப்போதுமே நித்த மணாளராக நித்திய கல்யாணியாக இருந்து நமக்கு அருள் புரிகிறார்கள். அந்த அருளை நாம் பெற வேண்டும், அதுதான் முக்கியம். அதனால நித்த மணாளர் நிரம்ப அழகிய சாமி மாதிரி அழகு, பார்த்தான அழகு, சாமி சிந்திச்சான அழகு, அவரை பேசுனான அழகு. அப்படித்தானேங்க? இறைவனை நம்ம சிந்திக்கும் போதும் பேசும்போதும் கேட்கும் போது யாருக்காவது ஒரு ஒரு துன்பம் வருதா, கஷ்டம் வருதா? சார் என்ன இறைவனை சிந்திச்சியா நான் கஷ்டப்பட்டேன் யாராவது சொல்லுவாங்களா? இறைவனுடைய திருப்புகழை பாடினேன், தேவாரத்தை பாடினேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? இப்போ நம்ம விரும்பி இதை பாடிக்கிட்டு இருக்கோம்னா அதில் ஒரு இன்பம் இருக்கத்தானே பாடுறோம், அதை கேட்கும் போது ஒரு இன்பம் வரத்தானே கேட்குறோம் இல்லைங்களா? ஆகவே பெருமான் நிரம்ப அழகியர், நித்த மணாளர். அவர் நம்ம சித்தத்தில் இருக்கக்கூடியவர். அவர் நீ எங்கே தேட வேண்டாம், நம்ம சித்தத்தில் இருக்கிறார். அதனால சித்தத்தை சிவன்பால் வை. சித்தத்தை சிவன்பால் வைத்தா அதை விட ஒரு உலகத்துல மிகப்பெரிய வேறு வேண்டியதில்லை. நம்மளுடைய மைண்டெல்லாம் ஏதோ ஏதோ அந்த கன்வெர்டர் ஏதோ எதுலே போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் தவிர்த்து அவர் பால் வை. இப்ப நம்ம தான் வச்சுட்டு இருக்கோம். இப்ப அவர் தானே சிந்திக்கிறோம். நம்மளுடைய சித்தம் எங்க இருக்கு? சிவன்பால் இருக்கு. அப்படி சித்தத்தை சிவன்பால் வைத்து அருமையான இந்த அன்னை பத்து ஆத்ம பூரணத்தை நாம் அடைய மாணிக்கவாசக பெருமானுடைய குருவடியை பிரார்த்தனை செய்து முருகநாத பெருமான் திருவடிக்கு விண்ணப்பிப்போமாக.